கலைஞர் நூற்றாண்டையொட்டி அண்ணா அறிவாலயத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த புகைப்பட கண்காட்சி தமிழ்நாட்டின் வரலாற்றையும் மாற்றங்களையும் நம் கண்முன்னே கொண்டு வருகிறது. எப்படி ஒரு தனி மனிதனின் நூறு ஆண்டுகள் ஒரு இயக்கத்தின் நூறு ஆண்டுகளாக, ஒரு சமுதாயத்தின் நூறு ஆண்டுகளாக, மாநிலத்தின் நூறு ஆண்டுகளாக இருக்க முடியும் என்பதற்கான பதில் இந்த புகைப்பட கண்காட்சியில் நமக்கு கிடைக்கிறது. இந்திய பிரதமர்கள் முதல் உலக தலைவர்கள் வரை பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களோடு கலைஞருக்கு இருந்த நட்பையும் மரியாதையும் இந்த புகைப்படங்கள் நமக்கு உணர்த்துகிறது. இங்கு வந்த சிலருக்கு கலைஞருடன் இருந்த நினைவலைகள் கண்முன் வந்து கண்ணீரை வரவழைத்தது என்பதே நிஜம். கலைஞர் இறக்கும்போது என்னுடைய வயது பதினான்கு. நான் கலைஞரின் பேச்சை கேட்டதில்லை, அவரை நேரில் பார்த்ததில்லை. எனவே இந்த இடம் எனக்கு கலைஞரை கற்கும் வரலாற்று வகுப்பறையாகத்தான் தெரிகிறது. இந்நிகழ்வை நடத்தியவர்களுக்கு எனது நன்றிகள். நன்றி.